நீ அத்தையும் குறுக்க மறிச்சு எங்க அழகு முனி நீதான் குளிச்சு, அழகு முனிதான் குளிச்சு, அடை குலத்தை இனிதான் மறிச்சு, என் தர்ம முனியா தர்ம முனியா நீ குலத்தையும் தான் மறிச்சு, நீ தலையை குளிச்சு எடுத்து உன் கூந்த முடி உணரக்குள்ள கேப்பு தர்ம முனி ஐயா புறங்கோட்டை நீ குளிச்ச முடி உணரக்குள்ள என் ஜீவன கூப்பிட்டுட்டனா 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 உனக்கு அஞ்சு சடையும் கொஞ்சி வர ஏ முனியா நீ அழகு சடையுமே மேல போட்டு மேல போட்டு உன் சிங்கர சடை எடுத்து உன் சிங்கர சடை எடுத்து என் ஜீம பிறப்புடு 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 கச்சைய வரிஞ்சு கட்டு முனியா நீ கருங்கச்சையுமே குஞ்சுங்க விடு, நீ கச்சைய வரிஞ்சு கட்டு கருங்கச்சைய சுங்க விடுப்பு, இடைய வரிஞ்சு கட்டு என் தர்மமுனி ஈசமானே இடமணிய மேல மாட்டுப்பு உனக்கு ஆறாம் பிரகரையான் நீ ஆண்டிருக்கு தர்மமுனி தர்மமுனி. அடை கோட்டையான் வாச என் தர்மமுனி குத்த வச்சிருக்கு காடு, அடே கோட்டை வாசலாம் உனக்கு குத்த வச்சிருக்கு நீ கீகாடுடா கீகாடுடா. என் கீழாட்டையை விட்டு ஏ நீ கீழாட்டையை விட்டு கிளம்பி வா கிளம்பி வா கிளம்பி வா. நீ வால்முனி சடங்க வால்முனி ஜடமுனி வணங்காத பேமுனி அந்தி முனி சந்தி முனி ஆகாய பொன்முனி என் ஜீமச்சரிஜிய சித்துடுக்காசானே என் குடியார கால, என் போதவரி கால, என் பிறப்புடா உசுல மரத்தை விட்டு நீ நாலுகால் சாவடி உனக்கு நல்லதொரு மண்டகமா அடே ஆறுகால் சாவடிடா. என் தர்மமுனி ஆண்டு இருக்கும் புறந்தன் கோட்டை, என் கோட்டை வாசலை விட்டு என் கொடுசுர வேகக்காரனை கிளம்பு. உனக்கு தூக்கி வைக்கும் காலுக்கு நப்பென் துத்தி பூ சல்லடையிட்டு எடுத்து வைக்கும் காலுக்கு உனக்கு இலகமுகு குறியா வச்சு நீ குறிச்சாத சொல்வ இண்டு சொல்வ இண்டு சொல்வ இண்டு நான் குத்த வச்சு வருந்தினே குத்த வச்சு வருந்தினே. எவனங்கவடி காளைய காணாம உன் கண்ட திருப்பு தம்பி, உன் கருப்பு மாட்ட நேர்புடி, உன் ஆய கையில புடி, என் நல்ல முனி கிளம்பு கிளம்பு. அட அந்தி பொழுத உனக்கு அடங்காத உச்சி நேரமா. என் சிங்க முகத்தழகு அவன் சீரு உடகி இறுக்கி கட்டி கட்ட செருப்பும் மாட்டி நீ கையில கம்பெடுத்து தோழியை சாட்ட போட்டு நீ துவங்கி வரும் வேலாயுதம் உண்டு. அட அந்தி பொழுதான் உனக்கு ஆகாய பொங்குடையும் என் பொங்குடையும் விட்டு என் பிறப்புடு பொண்ணு முனி பொண்ணு முனி பொண்ணு முனி என் சிங்கார ஆட்டக்காரு எனக்கு ஜீமானா ஓடிவா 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 சொல்லு தவறாதவன் என் உத்தவனை காணாமே நான் உட்கார்ந்திருக்கேன்டா சித்த சீமகாக்கும் இடத்தை விட்டு எனக்கு ஓடிவா கொஞ்ச நேரம் ஓடிவா. உனக்கு கோடாங்கி சத்தம்னா என் தர்மமுனிய உனக்கு குடலெல்லாம் குதிக்கும் அப்பு. உடுக்குத்தேன் சத்தம்னா உனக்கு உச்சி மறியுமே புள்ளரிக்கு என் புள்ளரிக்கு சமானே. போட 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 போட.